இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 980வது வண்டு. வண்டு வண்டு என்றால் குற்றம், சங்கு, தேன் வண்டு, நூல், அம்பு, கை வளை, பூசனால், கரும்பு இவற்றை கொண்டு வருகிறது. திருவிழா காலங்களில் கோயில்களில் கரும்பு வெகு நீளமாக விற்பார்கள். அதாவது ஆவணி புரட்டாசி மாதங்களில் கரும்பு கூடுதலாக கோயில்களில் விற்பது வழக்கம். சங்கு, ஒரு இறந்த ஒருவருக்கு சங்கு ஊதுவார்கள். ஏதாவது கோபம் வந்துவிட்டால் உனக்கு சங்கு தான் என்று சொல்லுவார்கள். சொல்லும் போது குற்றம் செய்தவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டும். இப்போதெல்லாம் புதிய புதிய முறைகளில் குற்றங்களை செய்த வண்ணம் இருக்கிறார்கள். வண்டு நூல், நூல் என்றால் புத்தகம். இப்போது புத்தகம் வாசிப்பவர்கள் கூடுதலாக குறைந்து விட்டது. ஆனால் கைத்தொலைபேசியின் மூலம் எல்லாவற்றையும் எடுத்து வாசிப்பது வழக்கம். பூச நாள் என்பது ஒரு நட்சத்திரத்தை குறிக்கும் பூசம், அந்த நாளை குறிப்பது பூச நாள் என்று சொல்லுவார்கள். அம்பும் வில்லும் தான் பழைய காலத்தில் நமக்கு ஆயுதமாக இருந்தது. இப்போது எல்லாம் அந்த அம்பு வில்லு தேவைக்கு பயன்படுத்தப்படுகிறது. கைவளை, கைவளையல், கைவளை என்று சொல்லுவார்கள். அதனையும் வண்டு என்று சொல்லுகிறார்கள். வண்டில் பல விதங்கள் ஒன்று. வண்டு கருப்பு நிறமாகவும் இருக்கும், வேறு வேறு நிறங்களிலும் இருக்கும். இந்த வண்டு கொஞ்சம் பெரிய வண்டு, அதாவது பசு மாட்டுடைய சாணியை உருட்டி கொண்டு பின்காலால் தள்ளி கொண்டு போகும். அது உருண்டையாக வரும். உருண்டையாக உருட்டி விடுவதை நாம் பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம்.